Guys, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராடக்ட் அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட்டை நான் எந்த ஒரு ஆன்லைன் ஆப்ல இருந்தும் பர்ச்சேஸ் பண்ணலைங்க. மைசூர்ல இருக்கக்கூடிய Yuvaraj silk house அப்படிங்கிற ஷாப்ல இருந்து தான் வாங்கியிருக்கேன். நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது, இருக்கிற தேதிக்கு மைசூர்லலாம் போய் சேலையை வாங்க முடியுமா அப்படின்னு தான் நீங்க கேட்க வரீங்க. இந்த ஷாப்ல எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த சாரியோட ரேட்டு என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் வீடியோட லாஸ்ட்ல தான் கொடுப்பேன். நான் முதலே சொல்லிட்டேன்னா நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க, அதனால நான் லாஸ்ட்ல தான் கொடுப்பேன். இப்போதான் நம்ம சேனலை முத முதல்ல நீங்க பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிள் ஆல் கிளிக் பண்ணுங்க. ஒருவேளை அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கையும் தட்டி விட்டுருங்க. இந்த சாரியை நான் ஏன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சாரி ஒரு வெயிட்லெஸ் சாரி. என்கிட்ட ஒரு வெயிட்டான சேலையோ இல்லை ஒரு சில்க் சாரியவோ கொடுத்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்தில் கட்டிட்டு வந்துருவீங்க. இதுவே ஒரு வெயிட் இல்லாத சாரியை கொடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் கட்டிட்டு வந்துருவேன். அதனால நான் எப்பயுமே வெயிட்லெஸ் சாரீஸ் தான் விரும்புவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சாரி பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்ல இருக்கனால கருப்பா இருக்கிற வானத்துல நட்சத்திரத்தை அள்ளி தெளிச்ச மாதிரி இருக்கு. நம்மளே ஒரு நிலா, சரி நட்சத்திரத்தையும் சேர்த்து கட்டிக்கிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரி நான் வாங்கினேன். இந்த கலர் வந்து ஒரு காஃபி ப்ரௌன். இதில் நிறைய கலர்ஸ் காமிச்சிருந்தாங்க. இப்போ அந்த சாரி அவைலபிள் இருக்குமான்னு எனக்கு தெரியல. இந்த சாரியில பார்த்தீங்கன்னா கிளிட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ளீட் வைப்போம் இல்லையா, அதுக்கு முட்டிக்கு கீழே இருந்து ஆரம்பிக்குது. பாடி ஃபுல்லாவே வருது, முந்தி ஃபுல்லாவே இருக்குது. முந்தில டேசலும் கூட கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் இல்லை, சிங்கிள் ஃப்ளீட்டாக விட்டா டிரான்ஸ்பரண்டாக தான் தெரியும். நம்ம மடிப்பு வச்சு தான் கட்ட போகிறோம். ஸோ ரொம்ப டிரான்ஸ்பரண்டாலாம் தெரியாது. என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீங்கி போன விஞ்ஞானி. அவ இந்த சேலையோட அளவு எவ்வளோ இருக்கு, ஏன்னா இது ரன்னிங்ல தான் ப்ளவுஸ் வந்திருக்கு, ப்ளவுஸ் எவ்வளோ இருக்குது, சேலை எவ்வளோ இருக்குன்னு பார்க்கறதுக்கு அவள்கிட்ட இருக்கிறதுலே ஒரு பெரிய சேலையை தூக்கிட்டு வந்து அளந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா எங்க டெய்லர் ஒரு மீட்டருக்கு ஒரு பாயிண்ட் குறைஞ்சா கூட எங்களுக்கு ப்ளவுஸ் தச்சு தர மாட்டாரு. ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு சிம்ரன் மாதிரி ஸ்லிம்மா இருப்போம். ஓகேங்களா? இன்னொரு விஷயம், ப்ளவுஸ் வந்து ரொம்ப பிளைனாக இருக்குது, ஒரு கிளிட்டர் டிசைன் கூட கொடுக்கல. அதுதான் ஒரு சின்ன மைனஸ். சரி, கொடுக்குற காசுக்கு ஏத்தாப்புல தானே இருக்கும், நம்ம ஏதாவது சில்வரில் ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நானும் என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருந்தோம். இந்த Yuvaraj silk ஹவுஸை நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம்னு பார்த்தீங்கன்னா, டிக்டாக் டிக்டாக்னு ஒன்று இருந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? அதில் டெய்லி டெய்லி அவங்க வீடியோ அப்லோட் பண்ணுவாங்க. பட் அந்த வீடியோவில் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டிக்கு தான் சாரீ காட்டுவாங்க. ஆனால் அது எல்லாமே ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சுக்கு இருக்கும். நம்ம லோக்கல் ஷாப்ல ஜவுளி கடையிலலாம் ஒரு சாரீ நம்ம வாங்க வேண்டிய ரேட்டுக்கு இவங்கள்ட்ட நம்ம மூணு சாரீ வாங்கிடலாம். அந்த அளவுக்கு சீப்பான ரேட்லையும் குவாலிட்டி பெஸ்ட்டாகவும் இருக்கும். என்கிட்ட ஒரு நூறு சாரீ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாரியில் எண்பது சாரீ இவங்கள்ட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ், என் பிளாக்ல இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே இவங்கள்ட்ட நிறையா சாரீஸ் வாங்கியிருக்காங்க. சாரீ மட்டும் இல்லாமல் சுடிதார், டாப்பு, ஜென்ஸுக்குள்ள ட்ரெஸ்ஸு, கிட்ஸுக்குள்ள ட்ரெஸ்ஸுன்னு எல்லாமே இவங்க ஷாப்பில் இருக்குது. இவங்களோட YouTube channel link, Instagram ஐடியில் இருக்கிற லிங்க்கு, அப்புறம் வந்து வாட்ஸ்அப்போட நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி ருபீஸ். நம்புறீங்களா? நம்ம என்னோட லோக்கல் ஷாப்பில் இந்த சாரீ செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்கும். ஷிப்பிங் நம்ம தான் ஏற்றுக்கிறணும். இந்த சாரியோட ப்ளவுஸை நான் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி போட்டேன்.